சென்னையில் SRM காலேஜ்னா தெரியாத கிடையாது. பக்கத்தில் நிற்கும். உடனே சர்ச்சை விற்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டாங்க. பக்கத்தில் கோயில் பக்கத்தில் நம்ம வீடு எப்படி இருக்கு பாருங்க. அப்பார்ட்மெண்ட்டில் நாற்பத்தெட்டு லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பரான லொக்கேஷனு. த்ரீ பிஹெச்கேனா அறுபத்தொம்போது லட்சம். லிஃப்ட்டு, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. ஃபுல் டீட்டெயிலும் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கார் எல்லாம் விடலாம். ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி தந்துடுவாங்க உங்களுக்கு. நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான். வீட்டுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. பாருங்கள், கார் பார்க்கிங் வசதி எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. லிஃப்ட் ஓப்பன் பண்ணி போகிறப்போ கீழே வருதா? லிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எல்லாமே சேர்த்து தான் அடிச்சிடலாம் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட்டில் போகிறோம். வாங்க, உங்க நீங்களும் சேர்ந்து போகலாம். வாங்க வாங்க வாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அறுபத்தொம்போது லட்ச ரூபா வீடுங்க. த்ரீ பிஹெச்கே ரெண்டு வீடு இருக்குங்க. டூ பிஹெச்கேனா ஒரு ரூம் மட்டும் தான் கட் ஆகும். அது வந்து நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான். நம்ம கார் பார்க்கிங் வசதியும் சேர்த்து தாங்க ரூபா எல்லாமே. வீடை பாருங்கள், நீட்டாக எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு அடுத்தும் ஒரு பெயிண்டிங் கோட்டிங் அடித்து தந்துடுவாங்க. இதுக்கு அடுத்தும் பெயிண்டிங் ஒர்க் இருக்கணும். ஏன்னா இங்கே எடுத்த பிறகு என்ன கலர் தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல பண்ணி சும்மா ஜம்முன்னு கையில் ஒப்படைக்கிறது எங்களோட பொறுப்பு. பாருங்கள், வியூலாம் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது. வந்தீங்கன்னா இடத்த வந்து பாருங்கள். கம்பெல்லாம் பண்ண மாட்டோம். மூணு ரூமு மூணு பெட்ரூம் இருக்குது. கிச்சன் வசதி எல்லாமே செட்டஃபாக, பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. சீக்கிரம் வாங்க, இடத்த பாருங்கள். SRM காலேஜ் பக்கத்தில் மெயினான லொக்கேஷனில் இருக்குங்க. வாங்க, டூ பிஹெச்கேவும் பார்த்துருவோம். டூ பிஹெச்கே வந்து நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தாங்க. நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் டூ பிஹெச். கார் பார்க்கிங் உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. எந்த வீடு எடுத்தாலும் கார் பார்க்கிங் வசதி ஃப்ரீயாகவே வந்துடும். நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டுங்க. Tenkasi Land Promoter ஃபாலோ பண்ணி நிறையா சென்னையிலேருந்து எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு. அப்படின்னா தான் தொடர்ந்து காட்டும். குறைஞ்ச இடங்களும் அப்டேட் வரும், கூடின இடங்களும் அப்டேட் வரும். அதனால் தம்பியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இடம் எடுத்துடலாம். நீங்கள் எப்போனாலும் இடத்த வந்து பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி காட்டுறது எங்கள் வேலை. இது வரைக்கும் என்னை பார்த்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப.